Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவரான ஒரு palkova தான். நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ரோஸ் மில்க் வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த ஃப்ளேவரில் தான் இன்றைக்கி வந்து palkova வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து அப்படியே டேஸ்ட் வந்து நம்ம வந்து ரோஸ் மில்க் குடிக்கிற மாதிரியே இருக்கும், அந்த ஃப்ளேவரில் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா palkova டேஸ்ட்டும் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷம் கிட்ட ஆகும். ஆனால் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நாஞ்சில் பால் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கிடுங்க. அப்படி எடுக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த பால்லேருந்து நிறைய வந்து பால் ஏடு வந்து நமக்கு வந்து நிறையா வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ் இது வந்து கொஞ்சம் தான் நமக்கு வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுருங்க. பற்ற வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலை வந்து ஊற்றிக்கிடலாம். பாலில் வந்து இதில் நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே கூடாது. அப்படியே தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளேம் வந்து தீயை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வச்சிடணும். பால் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பொங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணணும். அதுக்கு வரைக்கும் நம்ம வந்து பாலை வந்து ஃப்ளேம் வந்து கூட்டியே வச்சுருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த ரோஸ் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு 4 ட்ராப் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணும்போது பால் வந்து நல்லா வந்து திக்காக வரும்போது அந்த ஃப்ளேவர் அந்த கலர் வந்து நல்லா அதிலே நமக்கு வந்து இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா பொங்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக மேலே வந்து பால் ஏடெல்லாம் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளேமை வந்து நம்மளை குறைச்சி வச்சிடணும். நம்ம வந்து கூடுதலாட்டு தீயை வந்து வைக்கும்போது அது வந்து பொங்கி பொங்கி நமக்கு வந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கும். நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்ததுனால தான் இது வந்து நிறைய வந்து நமக்கு வந்து பால் ஏடு வந்து நிறையா வந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். இதை வந்து அப்பப்போ வந்து கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சைடில் இருக்கக்கூடிய ஓரம் எல்லாமே நம்ம வந்து எடுத்து போட்டுட்டோம். இப்போ ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து பால் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாகும் போது பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு வந்து வரும். அதனால் சீனி வந்து கம்மியாக போட்டாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக நெய் வந்து நம்ம வந்து ஆப்ஷனல் தான், போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து வேணுன்னா லைட்டாக வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் லைட்டாக போட்டுவிடுங்க. இப்போ போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எனக்கு வந்து இந்த palkova பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 35 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. ஏன்னா வந்து ஃப்ளேம் வந்து கம்மியாக நம்ம வந்து பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் டைம் ஆனாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன கிண்ணி எடுத்திருக்கேன், பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா அடியில் வந்து பிஸ்தா கொஞ்சம் லைட்டாக வந்து போட்டிருக்கேன். இது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா எதுவும் போடாட்டு கூட நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து எடுத்து இதில் வச்சிடலாம். இது வந்து நான் வந்து சும்மா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக தான் நான் இப்படி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக பிளேட்டில் கூட நம்ம வந்து வச்சா கூட அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுவிடுங்க. அந்த மாதிரி அப்படியே வந்து நம்ம வந்து பிளேட்டில் வச்சு அப்படியே கமத்தி எடுத்துடலாம். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து இது வந்து உடனே வந்து கெட்டு கூட போகாது. நம்ம வந்து 2லேருந்து 3 நாள் கூட வச்சு கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.